டாக்டர் பண்டிட் கண்ணையா யோகி ஆன்மீக படைப்புகள் பாகம் 6. விருப்பம்போல் எதிர்கால வாழ்க்கை. எப்படி எப்படியோ என் கடந்த கால வாழ்க்கை கழிந்துவிட்டது. நான் நினைவு கூர்வதற்கான ஒரு நல்ல வாழ்க்கையையும் நான் அனுபவிக்கவில்லை. இனி இருக்கும் கொஞ்ச காலமானது நல்ல பயனுள்ள வாழ்க்கையாக அமையுமா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறேன். அது நம்ம கையிலா இருக்கு? வினை பயன் எப்படி இருக்கோ, கடவுளின் சித்தம் யாதோ எப்படி தெரியும் என்று அங்கலாய்க்கும் மக்கள் எல்லா சமயங்களிலும் நாடுகளிலும் காணப்படுகிறார்கள். அவர்களுடைய கருத்தில் அவர்களின் வாழ்க்கைக்கு பொறுப்பாளிகள் அவர்களல்ல, கர்மம் அல்லது கடவுளின் சித்தம் என்று நம்புகிறார்கள். சமீப காலம் வரை உலகமெங்கும் இத்தகைய நம்பிக்கைதான் நிலவி வந்தது. ஆனால் இன்று மனிதனின் அவன் வாழ்க்கையின் தத்துவத்தை நன்கு ஆராய்ந்த மனோதத்துவ வல்லுநர்கள் இந்த நம்பிக்கை தவறானது, மனித வாழ்வின் இன்ப துன்பம் அனைத்துக்கும் மனிதனே காரணம் அன்றி அவனுக்கு சம்பந்தமில்லாத எதுவும் காரணமல்ல. கடவுள் ஒருவனுக்கு நல்ல வாழ்வையும் ஒருவனுக்கு கெட்ட வாழ்வையும் கொடுக்கிறார் என்று நம்புவது கடவுளை இழிவுபடுத்துவதாகும். மனிதனின் மறைமுக விருப்பத்துக்கு மாறாக கடவுள் தானாக எதையும் செய்வதில்லை. மின்சக்தி தானாக எதையும் செய்யாது. மனிதன் அதை எப்படி பயன்படுத்துகிறானோ அப்படி அது செயல்படுகிறது. இதேபோல் கடவுளும் மனிதனின் மறைமுக விருப்பத்துக்கு தகவே செயல்படுகிறார். அப்படியானால் மனிதன் படும் துன்பங்களுக்கும் நன்மைகளுக்கும் அவனே காரணம் என்றால் எந்த மனிதனாவது தனக்கு தீங்கு வர வேண்டும் என்று நினைப்பானா? எப்போதும் தான் சுகமாயிருக்க வேண்டும் என்றுதான் விரும்புவான். அப்படி இருக்க அவன் துன்பப்படுவது ஏன் என்று ஐயம் பிறக்கிறதல்லவா? அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் விடமாகும் என்பது தெரிந்தும் மனிதன் நல்லதொரு விருந்தில் சுவைக்கு அடிமையாகி அளவுக்கு மீறி சாப்பிட்டுவிட்டு அவதிப்படுவதை பார்த்ததில்லையா? குடிப்பதும் புகைப்பதும் கெடுதல் என்று தெரிந்தும் அதை பயன்படுத்தி கொடிய நோய்க்கு உள்ளானவர்கள் எத்தனை பேர்? பேராசையின் பயனாக பிறர் பொருளை திருடி சிறைக்கு சென்றவர்கள் எத்தனை பேர்? கொலை, களவு என்பவை கெட்டது என்று தெரிந்தும் எதனாலோ அவைகளை செய்து பின் அவதிப்படுபவர்கள் இல்லையா? கோபம், பொறாமை, வஞ்சனை, பகைமை முதலியவைகள் மிக பாபமானவை என்று தெரிந்தும் அவைகளை செய்து அல்லல் படுபவர்கள் எத்தனை பேர்? இதற்கு கடவுள் என்ன செய்வார்? தலைவிதி, வினை, கர்மம் என்பவைகள் வேறொன்றும் இல்லை. இன்று மனிதன் புரியும் தீச்செயல்களுக்கு காலம் தாழ்ந்து கிடைக்கப்பெறும் தண்டனைகளை வினை விதைத்தவன் வினை அறுப்பான் என்பது அனுபவ மூதுரை. இன்று ஒரு விதையை விதைத்தால் சில காலத்திற்கு பிறகு அது பலனை தருவது போல இன்று செய்யும் நல்ல கெட்ட கர்மங்களின் பயன் காலம் தாழ்ந்து கிடைக்கப் பெறுவதுதான் கர்ம வினை. இப்பிறவியில் பலன் கிடைக்கப் பெறாவிட்டாலும் மறுபிறவியில் கிடைக்க பெறுகிறது என்பது இன்று கண்டுபிடிக்கப்பட்ட உண்மை.
மனிதன் அனுபவிக்கும் எல்லா நன்மை தீமைகளும் அவன் செயலால் விளைபவைகளே. செயல்கள் நினைப்பை தொடர்ந்து செய்யப்படுவதால் நினைப்பே மனமே மனிதனின் இன்ப துன்பங்களுக்கு காரணம். தனக்கு துன்பம் தரும் நினைப்புகளை நினைத்து அதன்படி செயல்பட்டு மனிதன் ஏன் துன்பப்படுகிறான் என்பதற்கு விடை ஆசை, அறியாமை என்ற இரண்டுமே இதற்கு அடிப்படை என்பதை அறியலாம். பேராசையால் செய்யக்கூடாததை செய்துவிட்டு பின் வேதனைப்படுகிறான். நல்லது கெட்டது எது என்பதை சரியாக புரிந்து கொள்ளாமல் தீமை பயப்பதை நன்மை பயப்பதென கருதி புரிந்து அல்லல் படுகிறான். தன் கடந்த கால வாழ்வு துன்பமயமாக கழிந்தது என்று வருந்துபவன் தன் கடந்த காலத்தில் துன்பத்தை உண்டாக்கும் எண்ணங்களையே எண்ணி அதற்கு தகுந்த செயல்களை புரிந்து வந்தான் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நினைப்பும் செயலும் தான் மனித வாழ்வின் அடிப்படை. இந்த பெரும் வாழ்க்கை சட்டத்திலிருந்து நாம் ஒன்றை தெரிந்து கொள்ளலாம் அல்லவா? மனிதன் தன் நினைப்பாலும் செயலாலும் தன் எதிர்கால வாழ்வை தான் விரும்புவது போல அனுபவித்துக் கொள்ளலாம். அப்படியானால் நான் எதிர்கால வாழ்வில் இப்படி இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன், ஆனால் அதன்படி செயல்பட முடியாமல் இருக்கிறேன். உதாரணமாக, நான் எதிர்கால வாழ்வில் ஒரு பெரிய துணிக்கடை வைத்து நிறைய பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். ஆனால் அந்த நினைப்பை செயல்படுத்த கடை வைக்க என்னிடம் போதுமான பணம் இல்லை. அந்த அளவு எனக்கு உதவி செய்வோரும் யாருமில்லை. இந்த நிலையில் என் விருப்பம் எப்படி நிறைவேறும் என்ற கேள்வி பிறக்கிறதல்லவா? இதில்தான் பெரிய ரகசியம் இருக்கிறது. மனிதன் என்னென்னவோ நினைக்கிறான், ஆனால் அதில் ஒன்றை கூட செயல்படுத்தாத நிலையில் இருப்பான். அப்படியானால் அவன் எண்ணம் எப்படி ஈடேறும்? வள்ளுவர் இதற்கு விடை சொல்கிறார். எண்ணிய எண்ணியாங்கு எய்துவ எண்ணியர் திண்ணியராக பெறின். மனிதன் உறுதியாக எதை எண்ணினாலும் அது அப்படியே நிறைவேறும். நெடுங்காலம் பல வகை ஆராய்ச்சிகளுக்கு பின் இன்று மனிதன் இந்த உண்மையை முற்றும் சரியானதென கண்டறிந்திருக்கிறான். அதாவது மனிதன் ஒரு நிமிடத்திற்கு எத்தனையோ எண்ணங்களை எண்ணுகிறான், ஆனால் அவைகளில் ஒன்றாவது பலமானதில்லை. அதனால் அவ்வளவு எண்ணங்களும் பகற்கனவாய் பயனற்று போகின்றன. மன ஆகாயத்தை செயல்பட செய்யும் அளவுக்கு பலமாக ஒருவன் ஒன்றை நினைத்தால் அது அப்படியே நிறைவேறும் என்பதை நமது மன ஆகாயத்தின் மகா மர்மங்கள் என்ற பாடத்தொகுப்பில் விளக்கமாக படித்தறியலாம். அந்த முறையில் தன் எதிர்கால வாழ்வு இப்படித்தான் இருக்க வேண்டும் என திட்டமிட்டு அதற்கான உறுதியான நினைப்பையும் செயலையும் செயல்படுத்தி விரும்பியது போல எதிர்கால வாழ்வை இன்பகரமாய் அமைத்து கொண்டு வாழ்ந்தவர்கள் வாழ்பவர்கள் எத்தனையோ பேர். இந்த நினைப்பையும் செயலையும் எப்படி உறுதிப்படுத்துவதென ஒரு மாதிரியால் செயல்படுத்தி தெரிந்து கொள்ளுங்கள். நாளைக்கு இத்தனை மணிக்கு நான் இன்னது செய்வேன் என்று உங்கள் நிலைக்கு தக்க ஏதாவது ஒன்றை முடிவு செய்யுங்கள். தினமும் வேலைக்கு போகும்போதோ வேலையிலிருந்து வரும்போதோ வழக்கமாக செய்யாத ஒன்றை, ஹோட்டலில் எதையாவது சாப்பிடுவதோ வேறு வழியில் நடப்பதோ எந்த நண்பரையாவது பார்க்கச் செல்வதோ போன்ற பழக்கமில்லாத ஒன்றை, ஆனால் இதனால் கடுகளவு தீமை கூட உண்டாகாததாய் வெறுமனே ஒரு களியாட்டமாக இருக்கும்படி செய்வதாக உறுதியாக நினையுங்கள். பிறகு மறுநாள் எந்த காரணம் கொண்டும் இந்த எண்ணத்தை செயல்படுத்தாமல் நிறுத்திவிடக்கூடாது. மாமா வந்தார், ஊரிலிருந்து தந்தி வந்தது போன்ற எந்த இடையூறு நேர்ந்தாலும் அதை புறக்கணித்துவிட்டு நீங்கள் உறுதி கொண்ட காரியத்தை செய்தே முடியுங்கள். தவிர்க்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டால் என்ன செய்வது என்று கேட்காதீர்கள். அப்படி ஏற்படும் என்ற எண்ணமே முதலில் பெருந்தவறு. திடுமென இருதய நடை நின்று இறந்து போபவன் இருதயம் நின்றுவிட்டால் என்ன செய்வது என்று எண்ணுவானா? நாமாக நம் உறுதியை எக்காரணம் கொண்டும் தளர்த்தக்கூடாது என்பதுதான் தேவை. இப்படி ஒரு நாளைக்கல்ல, பல நாட்களுக்கு பலவிதமான திட்டம் தீட்டி அதன்படி செயல்பட பழகுங்கள். உங்கள் எதிர்கால வாழ்க்கை விருப்பப்படி அமைத்துக் கொள்வதற்கு தேவையான மனசக்தியை திரட்டுவதற்காகவே இந்த பயிற்சிகளை செய்ய சொல்கிறேன். இதில் நன்றாக பழக்கப்பட்டால் நான் சொல்லப்போகும் பயிற்சியில் நீங்கள் எளிதாக வெற்றி அடையலாம். முதலில் ஒரு காகிதம் எடுத்துக்கொண்டு உங்கள் எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என விரும்புகிறீர்கள் என்பதை எழுதுங்கள். பிறகு ஏன் இப்படி இருக்க விரும்புகிறீர்கள் என்பதை தகுந்த காரணத்துடன் விளக்குங்கள். எதிர்கால வாழ்க்கையை விருப்பப்படி அமைத்து கொள்ளலாம் என்றவுடன் உண்மையில் உங்களுக்கு தேவையில்லாத அநேக போக பாக்கியங்கள் இருக்க வேண்டும் என எண்ண தொடங்கி விடாதீர்கள். உண்மையான அவசர தேவையில்லாத எண்ணங்களில் மனசக்தி செயல்படாது. அதனால் இப்போதைய நிலையை விட எதிர்காலத்தில் எப்படி இருந்தால் என்ன கிடைத்தால் நீங்கள் வசதியாகவும் இன்பமாகவும் இருக்க முடியும் என்பதை நன்கு யோசித்து முடிவு செய்யுங்கள். ஒவ்வொருவருக்கும் அவரவர்களின் நிகழ்கால அமைப்புக்கு தக்க இது மாறுபடும். ஆகவே இதை எண்ணி துணிந்து முடிவுக்கு வாருங்கள். அவசரப்பட்டு ஒரு நாளில் முடிவு செய்து விடாதீர்கள். பல நாள் நன்கு யோசித்து மனைவி மக்களின் நியாயமாக விருப்பங்களை கண்டறிந்து முடிவுக்கு வாருங்கள். இப்படி உங்கள் எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதை முடிவு செய்த பின் கீழ்வரும் சாதனையை செய்யுங்கள். இந்த சாதனையில் வெற்றி பெற முன்பே நீங்கள் பிராணாயாமம், தாரணை, தியானம் முதலிய சாதனைகளில் சிறிதாவது நல்ல பழக்கம் இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் முதலில் இவைகளை கற்றுக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். ஏனென்றால் இந்த சாதனை மூலம் உங்கள் மனசக்தி நன்றாக செயல்பட்டு உங்கள் திட்டத்தை நிறைவேற்றியாக வேண்டும். இதனால் வெற்றி கிடைக்குமா என இம்மியளவு சந்தேகப்பட்டாலும் உங்கள் முயற்சி வீணாகிவிடும். சாப்பிட்டால் பசி தீரும், நீர் பருகினால் தாகம் அடங்கும் என்பதில் உமக்கு எப்படி உறுதியுண்டோ அப்படி சந்தேகமற்ற உறுதியுடன் சாதனையை செய்ய வேண்டும். சாதனைக்கென ஒரு தனி இடம், நிசப்தமான இடம், அதில் அதிக வெளிச்சமில்லாத, தேவைப்பட்டால் மந்த நீல ஒளி தரும் ஓர் விளக்கு, உட்கார படுக்க உடலை உறுத்தாத ஆசனம், படுக்கை. சாதனையின் போது வயிற்றில் உணவிருக்க கூடாது. காலையில் படுக்கையில் உட்கார்ந்து கொண்டும் இரவில் படுத்துக்கொண்டும் செய்யலாம். தளர்ச்சியாய் உட்கார்ந்து தெரிந்தால் சில வட்டங்கள் கும்பக பிராணாயாமம் செய்துவிடுங்கள். பிறகு கண்களை மூடி உங்கள் எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று திட்டமிட்டீர்களோ அப்படி இருப்பதாக மனதில் தெளிவாக பாவனை, நினைப்பு அல்ல, பாவனை செய்யுங்கள். அதாவது துணிக்கடை வைத்து பணம் சம்பாதிப்பது உங்கள் திட்டமானால் மனதில் துணிக்கடையை தெளிவாக உருவகப்படுத்தி அதில் நீங்கள் இருப்பதாகவும் பல ஆண் பெண்கள் வந்து விதவிதமான துணிகளை வாங்கி கொண்டு பணம் கொடுப்பதாகவும் அப்படியே நடப்பது போல பாவியுங்கள். கடை வைத்திருக்கிறேன், துணி வாங்க வருகிறார்கள் என்றெல்லாம் ஏதும் மனதில் சொல்லாமல் அப்படி நடப்பதாக முழு மனதுடன் மனக்கண்ணில் பாருங்கள். காலையில் பல நிமிடங்கள் இப்படி பார்ப்பதுடன் இரவில் மனக்கண்ணில் பார்த்தபடியே படுத்து தூக்கத்துக்கு போங்கள். நல்ல முறையில் தாரணை தியானம் பழகிராவிட்டால் மனதில் இப்படி இடையறாத பாவனை செய்வது கடினம்தான். ஆனாலும் பல நாட்கள் பழக்கத்தில் மனம் தானாக இந்த பாவனையில் குவிந்து செயல்படும். எப்படி நடக்கும் என்று கேட்டால் நடப்பது தடைபடும். ஆக வேண்டியதை மட்டும் பாவியுங்கள். அது எப்படி ஆகும் என்று எந்த நிலையிலும் கேள்வி எழக்கூடாது. பணம் வேண்டும் என்று மட்டும் பாவித்தால் போதும். எப்படி வரும், யார் கொடுப்பார் என்றெல்லாம் கேட்காதே. சாதனை சரியாக செய்தால் அது தெரியாத வழிகளில் செயல்பட்டு வெற்றியை தரும். யத் பாவம் தத் பவதி. மனம் போல மாங்கல்யம், விருப்பம் போல எதிர்கால வாழ்க்கை. தெய்வ சிகிச்சை. எல்லா நோய்களும் மருந்தினாலேயே குணமாகி விடாது. சிறப்பாக கர்ம நோய்கள் மருந்தால் எப்போதும் குணப்படாது. தெய்வ சிகிச்சை தீராத பாப நோய்களையும் குணப்படுத்தும். ஓம். தொடரும்.